கர பதிலை வெள்ளை வெச்சிட்டு கொமறு காரியம் நிமிந்து நிமிராமellum தலைய எவ்வளவு வேதனையான ஒரு விஷயம் கண்டு ஒரு மானம் இருக்குதா இல்லையா ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு ஆளுமை இருக்குது தன்மானம் அப்படி இருக்குது சுபஹானல்லாஹ் ஒரு தன்மானத்தை ஒருத்தன் எழக்றான் பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்துட்டான் சென்னா எவ்வளவு நிர்க்கதியான ஒரு நிலைக்கு ஒரு தகப்பம் பந்திக்கான் பாருங்க நம்ம வாளிவரா இருக்கும்போது அவண்டே கை நீட்டி ஒரு டீ வண்டி தாடான் சொல்லி

தன்மானத்தை இழந்து ரோஷத்தை இழந்து இன்னொரு ஊர்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு சின்ன விஷயமா பிச்சை எடுக்கிறது இன்னொரு ஊர்ல போய் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பிச்சை எடுக்கிறான் என்றால் எவ்வளவு பெரிய மனவேதனை அவனுக்கு இருக்கும் அவன் மனம் பண்ற பாடு யாருக்கு தெரியும் அவன் உள்ளுக்குள்ள அழக்கூடிய அழுகை யாருக்கு தெரியும் அவன் ரோஷம் யாருக்கு புரியும் இதையெல்லாம் எல்லாம் விடுவானா இவ்வளவு கேள்விகளும் கேட்பார் இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய மாப்பிள்ளைமார்களும் இந்த சீதனத்துக்கு வக்காலத்து வாங்குற மௌலைமார்களும் இதுக்கு பள்ளி நிர்வாகிகளும் நாளை மறுமையில நிறுத்தப்படுவாங்களா இல்லையா இவ்வளவு ஒரு வேதனையான ஒரு விஷயம் இவ்வளவுக்கு இந்த சீதனை கொடுமையால் ஒரு மனிதன் தாக்கப்படுறானே இது இந்த சமூகத்தில் ஒருத்தன் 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 ஒரு வீடு தான் கட்டுறது அவன் வீடு கட்டினா ஒருத்தனுக்கு ஒரு சிம்மதான் உனக்கு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து புள்ள பறக்கட்டும் பத்தும் பொம்பளையா பறக்கட்டும் கவலை பட வேண்டியது அவன் அவன் மட்டும்தான் ஒரு வீடு தான் உழைக்க உழைக்க ஊடு பெருக்கும் உழைக்க உழைக்க கார் ஓடுவான் இன்னைக்கு பைக் ஓடிட்டு போறானே தேத்தனி கடை தொங்கல் இருந்துகிட்டு டீ குடிக்கானே ஒரு கணவன் வசதி இல்லாம ஒரு பத்திரான அவன் உண்மையிலேயே ஏழை கிடையாது அவன் உண்மையிலேயே பிச்சைக்காரன் கிடையாது அவன் சொத்த கணக்கு போட்டு பாருங்க ஓற்று பொம்புல புள்ள அவனுக்கு இருந்த அவன் கோடிச்சு வர பொம்புள்ள புள்ள காரமாக இருந்தா பாருங்க அவன் காரோட வந்து டீ குடிக்க வேண்டியவன் அவன் கார்ல வந்து டீ குடிக்க வேண்டியவன் இந்த கயவன் கைக்கு கொடுத்ததனால கை கூலியாக அவன் என்னைகிட்டு ஒத்தையா வந்து நிற்கிறான் ஒரு பைக்கல் ஓடிட்டு இருக்கிறோம் நடந்து வந்து இருக்கிறோம் சிந்திச்சு பாருங்க எவ்வளவு பெரிய அநியாயம் இந்த சீதனம் இது இன்றைக்கு இந்த சமூகத்துல நடக்குது அடுத்தது என்ன வட்டி வட்டிக்கு வாங்கி கல்யாணம் பண்றது அடகு வைக்கிறது எல்லாமே சாதனம் வச்சு மனசு நொந்தால் ஒரு மனுஷன் மனசு வேதனைப்பட்டா என்ன செய்ய கூடாதோ செஞ்சிருவாங்க வந்தவா போனப்போ பிள்ளை அப்படின்றவங்க என் பிள்ளையில பார்க்க முடியுமா எனக்கு என்னுடைய கொமரிகளை பார்க்க முடியுமா அந்த வேதனை ஒரு பெற்றோருக்கு இக்குது பொம்பளை பிள்ளை என்ன செய்யும் பொம்புல பிள்ளை என்ன செய்யும் தெரியுமா எனக்கு கல்யாணம் வேணும் பாப்பா அப்படின்னு ஒரு பிள்ளை சொல் பாப்பா கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த சீன நம்ப இந்த காளையர்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஆசையை அடக்கிக்கிட்டு ஒரு பொம்பளை பிள்ளை என்ன செல்லும் கல்யாணம் வேணும் பாப்பா என்கிட்ட கிட்ட கவுன்சிலிங்க ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்தாங்க இருபத்தெட்டு வயசு போச்சு கல்யாணம் வேணுங்கிறா ஏதாவது உளவியல் பிரச்சனையான பாருங்கிறான் அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு போய் கடைசி அந்த பிள்ளை என்ன சொல்லு தெரியுமா எங்க உமா பாப்பா இந்த கல்யாணம் கட்டுறதுக்காக இரவு நேரத்துல அழுதத்தை நான் ஒத்து கேட்டுக்கு இருந்தேன் உமாவும் பாப்பாவும் எனக்கு பேசி வச்ச மாப்பிள்ளை கேட்ட சீதனத்தை பத்தி கதைச்சுக்கிட்டு உமாவும் பாப்பாவும் அழுதத்தை நான் ஒத்து கேட்டுக்கு இருந்தேன் அன்றிலிருந்து என் மனசை கல்லாக்கிட்டேன் இப்படியே நான் சாகுறேன் சொல்றாரு இனி கல்யாணம் தேவையில்ல மறுமையில நான் அல்லாஹ் கிட்ட காட்டி கொடுப்பேன் இவன் மறுமையில நான் அல்லாஹ் கிட்ட சொல்லுவேன் என் தாய் தாவப்பன் கண்ணீர் சென்றத என்னால் தாங்க முடியல என்ற ஒரு பொம்பளை சொல்றா என்றால் எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு விஷயம் பாருங்க அப்போ கஷ்டம் என்று வந்தால் என்னெல்லாம் மனுஷன் சிந்திக்கிறான் வட்டி கூட ஒருத்தன் எடுக்கிறதுக்கு தயங்க மாட்டான் அல்லாஹ் தாலா குருவான்ல சொல்றான் எம் ஹாப்புல்லா

ஒட்டுமொத்த பாவத்தையும் உருட்டி திரட்டி உசுர் கொடுத்த சீதனம் ஓடும் எல்லா பாவத்துக்கும் பின்னணியில இந்த சீதனம் லஞ்ச ஊழலா எல்லாமே இந்த சீதனத்தில் இருக்கும் பாருங்க சொத்து சொத்து பங்குட்டு மோசடி சொத்து பங்குட்டுல மோசடி நடக்குது சீதன ஒன்று வந்ததுனால என்ன மோசடி இருக்கிறதெல்லாம் பொம்பளை பிள்ளை கொடுத்த உடனே ஒரு ஆம்பளை ஆம்பளை பிள்ளை நடுத்தருக்கு வந்துட்டான் அவனுக்கு சொத்தால கிடை ஒண்ணுமே கிடைக்க மாட்டாங்க அடுத்த தலைப்பில் அதை பத்தி தெளிவா பேசப்படும் அப்போ ஒரு ஆள் ஒரு ஒரு ஒவ்வொருத்தருக்கும் சொத்து கிடைக்கும் அவங்க தாய் சொத்துல இருந்து சகோதரன் சொத்துல இருந்து சித்தாப்பா சொத்துல இருந்து எல்லா வகையாலையும் சொத்துக்கள் கிடைக்கும் அந்த சொத்துக்கள் மோசடி செய்யப்படும் எல்லாம் பிள்ளைக்கு போய் ஆம்பிள பிள்ளை என்ன சொல்றது எவ்வளவு போய் வேண்டிக்கிட்டு போடா அப்படின்னு அது மட்டும் இல்லை சொத்தையும் பொம்பளை பிள்ளை கொடுத்து இவனை வெளிநாட்டுக்குட்டு அதையும் உறிஞ்சம் குடிக்கிற மூட்டை பூச்சி மாதிரி இந்த சீதனம் வாங்குற மூட்டை பூச்சிக்கள் நிறைய பேரை உழைப்ப உறிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க மாமன்னார உழைப்ப உறிஞ்சிரான் மாமியா சொத்தை உறிஞ்சிரான் அவன் கல்யாணம் போடுற புள்ள வெளிநாட்டுக்கு போய் உழைச்சி அதையும் உறிஞ்சிடும் மச்சின மாதிரி உறிஞ்சிரான் எல்லாம் உறிஞ்ச எடுத்துட்டு விடுறான் பேர் படிச்சவரான் எம்பிபிசி படிச்சான் எம்ஏ பிஏ பட்டதாரியா அப்ப என்ன நடந்துட்டு இருக்குது அநியாயம் நடந்து சொத்து பங்குல